மக்கள் செல்வர் ttv.
மக்கள் செல்வர் வாழ்க! மக்கள் செல்வர்,
மக்கள் செல்வர் ttv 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 மக்கள் செல்வர் ttv
வாழ்க! வாழ்க!
பேசிட்டு வாங்கிக்கிறேன்.
மக்கள் செல்வர் ttv மக்கள் செல்வர் ttv.
பாண்டி, கொஞ்சம் முன்னாடி போ.
பொதுமக்கள் அனைவரும் கொஞ்சம் தள்ளி போகும்படி, கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் தாய்மார்கள் எல்லாரும் கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்கள் ஓரமா ஒதுங்கி இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதோ நமது மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இதோ உங்கள் இல்லம் தேடி உங்கள் நாடி இதோ வந்து கொண்டிருக்கிறார். இதோ வந்து கொண்டிருக்கிறார். மக்கள் செல்வர் ttv தினகரன் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நாளை முதலமைச்சர் மக்கள் செல்வர் ttv, நாளை மத்திய அமைச்சர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நாளை மத்திய அமைச்சர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நாளை முதலமைச்சர் மக்கள் செல்வர் ttv அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். இதோ உங்களிடம் வாக்கு சேகரிக்க இதோ வந்து விட்டார். நாளை முதல்வர், நாளை முதல்வர் மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள்.
நமது திருநெல்வேலி அந்த மைக்கை கொடுங்க சொல்லுங்க. தம்பி, அந்த மைக் வாங்கி கொடு. மிலிட்ரி இது டிவி மைக். தம்பி, மைக் வாங்கி கொடுங்க சொல்ல. மைக் அது.
சரி தம்பி, தம்பி இருப்பா. நமது தாழையூத்து பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, தம்பி கொடியே இருக்குப்பா. நமது திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களை வெற்றி சின்னமாகிய தாமரை சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பொருளாதாரத்தில் படு பாதாளத்தில் கிடந்த இந்தியாவை 2014இலிருந்து 19 வரை உள்ள அந்த 5 ஆண்டுகளிலே முதல் 10 இடங்களுக்குள் கொண்டு வந்த சாதனை படைத்தவர் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள். அதுபோல அவரது இரண்டாவது ஆட்சி காலமாகிய 19இலிருந்து 24க்குள் முதல் 5 இடங்களில் இந்தியா இன்றைக்கு பொருளாதாரத்திலே முன்னணியிலே இருக்கிறது. அடுத்த 5 ஆண்டுகளிலே 3வது இடத்திற்கு உலக அளவிலே இந்தியாவின் பொருளாதாரத்தை மோடி அவர்கள் உறுதியாக உயர்த்தி காட்டுவார். அதற்கு வாய்ப்பளிக்கின்ற விதமாக இந்தியாவின் பிரதமராக 3வது முறை வர இருக்கின்ற மோடி அவர்களின் கரங்களை வலுப்படுத்துகின்ற விதமாக திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களை வெற்றி சின்னமாகிய தாமரை சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். 2019 தேர்தலின் பொழுது பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்று மோடி அவர்கள் இரண்டாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக பதவியேற்ற பொழுது தமிழ்நாட்டிலிருந்து ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டார். தேனி தொகுதியிலிருந்து நமது முன்னாள் முதல்வர் அருமை சகோதரர் OPS அவர்களின் அன்பு மகன் OP Ravindranath அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது திமுகவின் ஊழல் கூட்டணிக்கு எதிராக ஒரு பலமான கூட்டணியாக அமைந்திருக்கிறது. நமது கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், நமது அருமை சகோதரர் சிவகங்கை வெற்றி வேட்பாளர் தேவநாதன் அவர்களின் இயக்கம், அதுபோல பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், தமிழர் தேசம் கட்சி, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் போன்ற 12 கட்சிகள் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்கின்ற கட்சிகளின் தலைவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக போட்டியிடுகிறார்கள். துணிச்சலுடன் உறுதியாக போட்டியிடுகிறார்கள். நமது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியிலும், நமது முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அன்பு சகோதரர் நயினார் நாகேந்திரன் உங்கள் தொகுதியிலும், முன்னாள் கவர்னர் சகோதரி தமிழிசை அவர்கள் தென் சென்னை தொகுதியிலும், மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு முருகன் அவர்கள் நீலகிரி தொகுதியிலும், அதுபோல நமது பாசத்திற்குரிய OPS அவர்கள் சுயேட்சையாகவே ராமநாதபுரம் தொகுதியிலும், உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் தேனி நாடாளுமன்ற தொகுதியிலும் ஜான் பாண்டியன் அவர்கள் தென்காசி தொகுதியிலும், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதியிலும், மதுரையிலே பேராசிரியர் சீனிவாசன் அவர்களும், இன்னும் இதுபோல ஐஜேகேவின் தலைவர் பாரிவேந்தர் பெரம்பலூர் தொகுதியிலும் நமது கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் எல்லோரும் இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறார்கள். ஆனால் இரட்டை இலையை அபகரித்து வைத்திருக்கின்ற பழனிசாமி கும்பல்ல ஏதாவது முன்னாள் அமைச்சரோ அல்லது முக்கிய தலைவர்களோ துணிந்து இந்த தேர்தலில் போட்டியிட தயாராக இருக்கின்றார்களா? பாவம் நம்ம மைக் குமார் ஜெயக்குமார் பையன் மறுபடியும் இந்த ட்ரிப்பு பலிகடாவாயிருக்காரு தென் சென்னையில. மற்ற யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஏன் கரூர் தொகுதியில கூட அம்மாவின் தொண்டராக இருந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக தம்பி செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். இந்த இரட்டை இன்றைக்கு எங்களிடம் இருக்கிறது, அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் எங்களோடு தான் இருக்கிறார்கள் என்று மாறுதட்டி தெரியும் பழனிசாமி துரோக கும்பல் இந்த தேர்தலில் தைரியமாக போட்டியிடுக அவர்களுக்கு துணிச்சல் இல்லை. முன்னாள் அமைச்சர்கள் போட்டியிட துணிச்சல் இல்லை. இங்கே நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தும் துணிச்சலுடன் போட்டியிடுகிறார். சகோதரி முன்னாள் கவர்னர் அவர்கள் கவர்னர் பதவியே ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிறார். மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு முருகன் அவர்கள் அங்கே நீலகிரி தொகுதியிலே போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அன்பு நண்பர் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியிலே போட்டியிடுகிறார். எதற்காக சொல்கிறேன் என்றால், ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டிலே இந்த முறை வெற்றி முத்திரை பதிக்க இருக்கின்ற கூட்டணி என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக துணிச்சலுடன் அனைத்து தலைவர்களும் முன்னணியினரும் இங்கே போட்டியிடுகிறார்கள். திமுக தெரியாதுல தாத்தா பேரன் பாத்தி அண்ணம்மாவன் அக்காமாவன் இவங்க தான் போட்டிடுறாங்க. 2019 இருந்த நிலை வேறு. அன்றைக்கு தமிழ்நாட்டிலே மக்கள் விரோத பழனிசாமியின் ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதனால திமுக காங்கிரஸ் கூட்டணி அன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்பி வெற்றி பெற்றார்கள். இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுகவின் நிலைமை என்ன என்பதை எல்லோரும் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த 3 ஆண்டுகளில தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாத போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கின்ற அளவுக்கு மூலை முடுக்கெல்லாம் இன்றைக்கு இளைஞர்களை குறிவைத்து போதை மருந்து கலாச்சாரம் பரவியிருக்கின்ற அளவிற்கு, தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற அளவிற்கு, இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமையிலே இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் திருந்தவே திருந்தாத திமுகவின் ஊழல் ஆட்சி என்பதுதான். அன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் சென்னைக்கு வந்திருந்த பொழுது மிகவும் வருத்தப்பட்டு தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆளுங்கட்சியின் துணையோடு தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் போதை மருந்து விற்பனையாகிறது என்று மிகவும் வருத்தத்துடன் கூறினார். காரணம், இது தேர்தல் நேரம். தேர்தல் முடிந்த பிறகு அந்த போதை மருந்து வியாபாரிகளுக்கும் அவர்களுக்கு துணையாக இருக்கின்றவர்களுக்கும் இந்த மூன்றாவது முறையாக அமைய இருக்கின்ற நமது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில பிரதமர் அவர்கள் தக்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை அன்றைக்கு கோடியிட்டு காட்டினார்கள். எப்படி தமிழ்நாட்டிலே அம்மா அவர்கள் இருந்த பொழுது ஒரு இரும்பு பெண்மணியாக, சட்டம் ஒழுங்கை பராமரிக்கின்ற ஆட்சியாக, ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியை அம்மா அவர்கள் தந்தார்களோ, அதுபோல இந்தியாவிலே ஒரு இரும்பு மனிதராக 10 ஆண்டுகள் ஊழலற்ற ஆட்சியை, வளர்ச்சிக்கான ஆட்சியை, ஏற்கனவே 10 ஆண்டுகளுக்கு முன்பு பொருளாதார வீழ்ச்சி என்பது, வீக்கம் என்பது 8.4% இருந்ததை இந்த கடுமையான கொரோனா காலத்திலும் இந்தியாவின் பொருளாதாரத்தை சரிய விடாமல் பார்த்து இன்றைக்கு பணவீக்கம் அதிலே பாதியாக குறைந்திருக்கின்ற அளவிற்கு பொருளாதார ரீதியாகவும், இன்னும் சொல்ல போனால் விளையாட்டுத் துறையிலிருந்து விண்வெளித்துறை வரை இன்றைக்கு இந்தியா முன்னேறுகின்று வருவது என்றால் அதற்கு காரணம் மோடி அவர்களின் திறமையான ஆட்சி என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள். இன்றைக்கு பல மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி தான் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முத்திரை பதிக்கின்ற விதமாக நமது தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியின் வேட்பாளர்கள் மாபெரும் வெற்றியை பெற்று தமிழ்நாட்டிற்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பெற்றுத் தருவதற்கு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு, தமிழகம் தலை நிமிர்ந்த மாநிலமாக இருப்பதற்கும் இன்றைக்கு இளைஞர்களை மாணவர்களை குறிவைத்து தாக்குகின்ற இந்த போதை கலாச்சாரத்தை முழுவதும் தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இல்லாமல் செய்வதற்கு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டியது அவசியம். உங்களுக்கெல்லாம் தெரியும், என்ன இந்தியாங்கிற நாடு இதற்கு முன்பு ஒரு உலக நாடுகள் எல்லாம் கண்டுகொள்ள தவறிய நாடாக இருந்த நாடு இன்றைக்கு அமெரிக்கா போன்ற வல்லரசுகளும் சீனா போன்ற வல்லரசுகளும் இன்றைக்கு இந்தியாவை வியந்து பாராட்டுகின்ற உலகமாக உலக தலைவர்கள் எல்லாம் தங்கள் நாட்டிற்கு மோடி அவர்கள் வர வேண்டும் என்று வரவேற்கிற விதமாக இந்தியாவை இன்றைக்கு உலகத்திலே ஒரு முக்கியமான நாடாக உயர்த்திய பெருமை மோடி அவர்களை சாரும். இன்னும் சொல்ல போனால் வெளிநாட்டிலே இன்றைக்கு வேலைக்காக சென்றிருப்பவர்கள், தொழில் செய்பவர்கள், இந்தியாவை சேர்ந்தவர்கள், அவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மாற்று மதங்களைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் அங்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான வரவேற்பை பெறுகிறார்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இந்தியாவின் பிரதமர் மோடி என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. என்னிடம் கூட சில ஊடகத்தைச் சேர்ந்த நண்பர்கள் கேட்டார்கள், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கடுமையாக விமர்சித்தீர்களே, பிஜேபியுடன் கூட்டணி அமைப்பதற்கு வழியே இல்லை என்று சொன்னீர்களே, இப்பொழுது பிஜேபியுடன் கூட்டணி வைத்தீர்களே என்று ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள் கேட்டார்கள். நான் சொன்னேன், தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கின்ற திட்டங்கள், குறிப்பாக ஸ்டெர்லைட் ஆலை போன்ற திட்டங்கள் மற்றும் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களை இந்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு அனுமதிக்கிற வரை தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்களை அனுமதிக்கின்ற போது நாங்கள் வன்மையாக அதை எதிர்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தின் அந்த நிலைப்பாடு தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்களுக்கான வளர்ச்சிக்கான திட்டங்களையும் தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகின்ற திட்டங்களையும் மாத்திரம் கொடுக்கின்ற ஒரு ஆட்சியாக மத்திய ஆட்சி நிலவி வருகிறது. அதனால்தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நாங்கள் அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறோம் என்று அவர்களிடம் சொன்னேன். அதுபோல இன்னும் சில பேர் என்னிட்ட கேட்கிறப்பெல்லாம், நீங்க உங்க அம்மா இருந்தப்ப தமிழ்நாட்டில் பல திட்டங்களை சொல்லியிருக்கீங்க. இன்னும் குறிப்பா சொல்ல, நான் போட்டியிடுகிற தேனி தொகுதியில் பல்வேறு திட்டங்களை அம்மா அவர்கள் இருந்த காலத்தில் செய்து கொடுத்திருக்கிறோம். இப்பொழுது அம்மா அவர்கள் இல்லையே, எப்படி அவற்றை எல்லாம் செய்து முடிப்பீர்கள் நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு? இங்கு இன்னும் எத்தனையோ திட்டங்கள் தேவை, எத்தனையோ தொழிற்சாலைகள் தேவை, ரயில் பாதை அவர்கள் திண்டுக்கல் வரை தேவை என்றெல்லாம் பல கோரிக்கைகளை வைக்கின்ற போது நான் சொன்னேன், அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆனால் அம்மா அவர்கள் இடத்திலே இந்தியாவின் பிரதமரோடு நாம் கூட்டணி வைத்திருக்கின்றோம். நீங்கள் என்னை வெற்றி பெற செய்த பிறகு உரிமையோடு பிரதமரிடம் நமது தொகுதி மாத்திரமல்ல தமிழ்நாட்டின் திட்டங்களை உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக நான் மத்திய அரசிடம் பெற்றுத் தருவேன் என்று சொன்னேன். அதுபோல நமது அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்றைக்கு திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். நாளை பாராளுமன்ற உறுப்பினராக வர இருக்கின்றார். இங்கே வந்திருக்கின்றவர்களில் எண்ணம் போல அவர் மத்திய அமைச்சராக கூட ஆகின்ற வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அவர் அம்மா அவர்கள் ஆட்சியிலே 5 ஆண்டுகள் அமைச்சராக இருந்து அனுபவம் பெற்றவர். அதை கைத்தட்டல் பெறதுக்காக சொல்ல தகுதியானவர் என்பது உங்களுக்கு தெரியும். போக்குவரத்து துறை அமைச்சராக, தொழில்துறை அமைச்சராக அவர் அம்மா அவர்கள் ஆட்சியிலே தொடர்ந்து 5 ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றியவர். அதனால்தான் சொல்கிறேன், நமது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு, தென் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு நாங்கள் அனைவரும் உரிமையோடு மத்திய அரசாங்கத்திடம் திட்டங்களை பெற்றுத்தர நீங்கள் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். குறிப்பாக நமது திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களை வெற்றி சின்னமாகிய தாமரை சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளத்தான் இன்றைக்கு வந்திருக்கின்றேன். மறந்து விடாதீர்கள், தாமரை சின்னம். இந்த முறை ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னம், இந்தியாவின் பாதுகாப்பிற்காக வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னம் தாமரை சின்னம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, தலைமை பண்பு கொண்ட மக்கள் செல்வனே, துணிவும் வீரம் கொண்ட மண்ணின் மைந்தனே, இதயம் கவர்ந்த எங்கள் எளிய மனிதனே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே. வா, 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, வா, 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே.